அனைவருக்கும் வணக்கம். மழை நேரத்தில் வீட்டுக்குள்ளே இருக்கிற சுவிட்ச் பாக்ஸில் மழை தண்ணி எப்படி வருது என்பதை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுடைய வீட்டில் இருந்தால் உடனே நீங்கள் மாற்றிடுங்க. இங்கே பாருங்கள், மாடி மேலே வந்து பைப் வச்சுருக்காங்க மேலே லைட்டுக்காக. அந்த பைப்பை பாருங்கள் எப்படி விட்டுருக்காங்க பாருங்கள், டேப் அடித்து. அதே போல் வந்து பெல்கேட் அடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், வெளியே வீட்டுக்கு வெளியே செவுத்தில் அவுட்டரில் அடிப்பாங்க. இந்த பெல்கெட்டில் பாருங்கள், பைப் வந்து டைரெக்டாக வெளியே விட்டுருக்காங்க. இது போல் இருக்கக்கூடாது. அதே போல் பைப்பை கட் பண்ணிட்டோம், லைட்டை தூக்கி மேலே அடிக்கக்கூடாது. இது எப்படி பண்ணோம் என்பதை அந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து மாடி மேலே இருக்கிற பைப்பில் நீங்கள் ஒரு பெண்டை போட்டு திருப்பி விட்டுருங்க. அப்படி நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா மழை தண்ணி வரத்துக்கு அதிகமாக வாய்ப்பே இல்லை. அதே போல் இன்னொரு ஐடியாவும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி பண்ணுங்கள், இல்லைனா நீங்கள் ஒரு பெண்டு போட்டாலே போதும். இந்த மாதிரி ரெண்டு பெண்டு போட்டு விட்டிங்கன்னா சுத்தமாக தண்ணியே வராது. அதே போல் வந்து இந்த பெண்டு போட்ட இடத்துல வந்து சொல்யூஷன் போட்டு ஒட்டியிருக்கேன் நான். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் டேப் அடிச்சுக்கலாம். கழட்டி எதனா பண்ணுற மாதிரி இருந்தால் டேப் அடிச்சுக்கலாம், இல்லைனா சொல்யூஷன் போட்டு ஒட்டிடுங்க. இங்கே பாருங்கள், அதே போல் வந்து பெல்கேட்டில் வந்து மேலே பாருங்கள், ஒரு எல்போ போட்டு திருப்பி ஒயர் எடுத்து இந்த பெல்கேட்டை அடிச்சிருக்கோம். இந்த மாதிரி இருந்தால் மழை தண்ணி வந்து அந்த பைப் வழியாக உள்ளே வராது. அதே போல் வந்து பைப்பை கட் பண்ணிட்டு நீங்கள் பெல்கேட்டை தூக்கி மேலே அடித்தாலும் மழை தண்ணி உள்ளே இறங்கி வீட்டுக்குள்ளே வரும். அதனால் வந்து இந்த மாதிரி உங்களுடைய வீட்டில் இருந்தால் மழை தண்ணி உங்களுடைய வீட்டில் வராது. அதனால் எலக்ட்ரிக்கல் பைப் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல ஒரு பெண்டை போட்டுங்க, ஒரு எல்போவை போட்டுங்க. முடிஞ்சால் ஒயர் இருந்தால் டேப் அடிச்சிங்க, ஒயர் இல்லைனாலும் அந்த பெண்டுலேயும் எல்போலையும் டேப் அடிச்சு விட்ருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றிங்க.